இந்த வாட்டி கரூரில் அவங்க முதல்ல கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை. அது ரெண்டுமே இதை விட குறுகிய இடம், அதை விட இது கொஞ்சம் வசதியான இடமாக இருக்கும் என்று அவர்கள் கேட்டதுக்காக இது கொடுத்தது. முதல்ல அவங்க அந்த ரெண்டு இடம் கேட்குறாங்க. அது நாங்கள் அது வந்து முன்னாடி நடந்த கூட்டத்தை வச்சு இந்த இடம் போராதுன்னு சொல்ல போய் தான் இந்த இடத்த அவங்க வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதே இடத்துல 2 நாள் முன்னாடி ஒரு மாநில அளவில் ஒரு பெரிய கட்சி பரப்புரை செஞ்சுருக்கு அதே டயத்தில். அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் கூட்டத்தை எதிர்பார்த்து அவங்க சொன்னது 10,000 இந்த கூட்டத்திற்கு, ஆனால் வந்தது 27,000 கிட்ட. ஆனால் 10,000த்தையும் விட அதிகமாக தான் நாங்கள் எதிர்பார்த்து கூட்டம் காவல்துறையினர் பணியில் அமர்த்தப்பட்டனர்.
சார், நடந்த சம்பவம் எதனால சார் நடந்த சம்பவம்
சார், காவல்துறை அமர்த்தப்பட்டவர் சார். 500 பேர் தான் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க சார்.
ஆமாம், அந்த இடத்துக்கு 500 தான். ஏன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு ரோடு தான். அந்த இடத்துல அதுக்கு மேலே நிற்கிறதுக்கு வந்து போலீஸ் நின்னாங்கன்னா மக்கள் கூட நிற்க முடியாது.
சார், நீங்க வந்து 10,000க்கும் மேற்பட்டோர் வருவாங்கன்னு நினைச்சு நீங்க கொடுக்குறீங்க.
அதுதான் அதாவது அந்த இடம் வந்து கரூர் ஊருக்குள்ளார கரூர் ஈரோடு ரோடு மேலேயே இருக்குது.
ஆனா அதே நீங்க வந்து 500 பேருக்கு மேல கொடுத்துருக்கலாம்.
அதனால ரோடு மேலே அதுக்கு மேலே உங்களால் டிப்ளாய் பண்ண முடியாது. அந்த இடத்துல தான் பார்த்துருக்கோம்.
சார், ஆனா உழவர் சந்தையில இடம் பெருசு தானே சார்? உழவர் சந்தையில இடம் பெருசு தானே சார்?
இருங்க ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க.
உழவர் சந்தையில
இது வந்து மாவட்டத்தில் கலெக்டர் எஸ்பி மீட்டிங் போட்டு அனைத்து கட்சிக்காரர்களுக்கும் அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். அதனால தான் இந்த இடத்துல இதுக்கு 2 நாள் முன்னாடி வேற ஒரு பெரிய கட்சியும் நடத்திருக்கிறாங்க. ஏன்னா இன்னொன்று முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னென்னு நீங்கள் பார்க்க வேண்டியது, இதில் பர்மிஷன் கேட்டது காலையில் 3லேருந்து மதியம் 3லேருந்து 10 மணி வரைக்கும் தான் பர்மிஷன் அந்த இடத்துக்கு கேட்டிருந்தது. அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி ட்விட்டரில் அவங்க ஹெட் குவார்டர்ஸ் ட்விட்டரில் 12 மணிக்கு வருவாருன்னு போட்டிருந்தாங்க. 11 மணிலேருந்து உங்களுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருது. கடைசியாக இவர் வரும்போது 7:40. ஆமாம், தமிழக வெற்றி கழகம் தான். என்ன கடைசியாக இவங்க வரும்போது 7:40 ஆயிடுது. அதனால் காலையில் 11, 12லேருந்து சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது. அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி சாப்பாடு இதெல்லாம் இருக்காது இந்த வெயில் நிலைமையில். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இதில் வந்து யாரையும் குறை சொல்கிறதுங்கிறத விட ஃபேக்ட் நம்ம சொல்ல வர்றது எல்லாமே வந்து ஒரு ஃபேக்சுவல் பொசிஷன். ட்விட்டர் ஹேண்டில் 12 o'clock வராங்கிறதுனால மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது பாயிண்ட் நீங்கள் பார்க்கணும் என்னென்னா, அவர் வரும்போது வரவேற்பு ஒரு இடத்துல நடக்குது, அங்கேருந்தே கூட்டம் பின்னாடியே வருது. அங்கேருந்து கூட்டம் வரும்போதே ஊருக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு போலீஸ் தான் அழித்து கொண்டு வராரு. அதை அவரே வந்து திரு Vijay அவர்களே உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்கிறாரு, போலீஸ்காரர்கள் சிறப்பாக செய்தார், நாங்கள் வந்தோன்னு. அதனால் கூடவே அந்த வர கூட்டம் இருக்குது பாருங்கள், அதுவும் நிறைய சேர்ந்துக்கிட்டே வருது.
சார், குறிப்பா நம்ம சென்னையிலே பாத்தீங்கன்னா ஒரு 5000 மக்கள் கூடுறாங்கன்னா 2000 போலீஸாவது போடுவாங்க சார். ஆனா இங்க வந்து 10,000க்கு மேல போடுவாங்கன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஆனா எதிர்பார்ப்பு 25,000க்கு மேல. ஆனா எப்படி 5000 500 போலீஸ் மட்டும்?
எதிர்பார்ப்பு 25 கிடையாது, 10,000 சொன்னால் நாங்கள் அதை விட கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா போடுவோம் வழிய இதற்காக வேண்டி நம்ம வந்து கரெக்ட் எஸ்டிமேட் அவங்களுக்கு வந்து கால்குலேஷன் போட முடியாது. இதுக்கு தான் நம்ம கண்டிஷன் போடும்போது ஒன்றாவது முக்கியமான கண்டிஷனு, கட்சி தொண்டர்கள் ஒத்துழைத்து அவர்களை சீராக அழைத்து சீராக அமர்த்த வேண்டும்ங்கிறது ஒரு கண்டிஷன் போடுறோம். ஏன்னா அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணும்போது இதெல்லாம் கொண்டு வரணும்னு. அதனால நம்ம போலீஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஹெல்ப்பு எக்ஸ்ட்ரா ஒர்க்கை வழிய இதை வந்து போலீஸார் வந்து 27,000 எதிர்பார்த்து போடணுங்கிறது எதிர்பார்க்க முடியாது நம்ம.
இல்ல சார், 3 மணிக்கு வர வேண்டியவர் சார், மணிக்கு வர வேண்டியவர் 7 மணிக்கு வராரு, 8 மணிக்கு வராரு சார்.
சரி, அடுத்தது இருங்க.
அப்ப கூட்டம் அதிகமாகுது. அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரென்த் போடலாம் சார்.
அதுக்கு அந்த ஊரில் போலீஸ் நீங்கள் வந்து ரிசர்வாக பக்கத்தாப்புல கொண்டு வந்து ஆயிரக்கணக்கில் வச்சுக்க முடியாது.
நாம வந்து பாக்குறோம், 3 மணிக்கு வர வரைக்கும் 500 பேர் போட்டீங்க, 7 மணிக்கு வராரு, அப்ப ஸ்ட்ரென்த் அதிகமாகுது.
சாதாரணமா ஒரு போராட்டம் போதே வந்து 2000 போலீஸ் போடுறோம் நம்ம.
அவங்க கிரௌடு கம்மியா இருக்கிற போலீஸ் அதிகமா போடல.
சாதாரண ஒரு போராட்டத்துக்கு இப்படி ஒரு 10, 20, 25,000 பேர் போறது.
இது வந்து நாமக்கல், கரூர், இது நாமக்கல், கரூர் எல்லா ஊருக்கும் அவர் வந்து வண்டியில் போயிட்டு இருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இதே நாமக்கல்ல அன்னைக்கு நடந்திருக்கு, நம்ம பந்தோபஸ்து கொடுத்துருக்குறோம். அதனால இது எதனால நடந்ததுங்கிறது விசாரணைக்குள்ளது. அதை பற்றி நம்ம இப்போ பேச முடியாது. அதுக்கு ஒன் மேன் ஹானரபிள் ஜஸ்டிஸ் தலைமையில் போட்டிருக்கிறாங்க.
நடந்த சம்பவத்துல சார், நடந்த சம்பவம் இருக்குல்ல சார், இது காவல்துறையோட பாதுகாப்பு குறைபாடா இல்ல என்னன்னு சார் சொல்றீங்க? இல்ல அரசுடைய ஒரு பாதுகாப்பு குறைபாடா இல்ல முன்னெச்சரிக்கை ஏற்பாடு குறைபாடா? என்ன நடந்த சம்பவத்துக்கு காரணம் என்ன சார்?
இப்பொழுது விசாரணை நடந்திருக்கு. ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. அதனால இப்பொழுது அதை பற்றி பேச முடியாது.
சார், காவல்துறை.